வார ராசி பலன்கள் 13ஆம் ஏப்ரல் 2025 முதல் 19ஆம் ஏப்ரல் 2025 வரை. மேஷம் அஸ்வினி, இந்த வாரம் எதிர்பாராத தனவரவு கிடைக்கும். காரியத்தடைகள், சுறுசுறுப்பு இல்லாத நிலை உருவாகும். பக்தி ஞானம் மேலிடும். வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். சுற்று வட்டாரத்தில் தங்கள் புகழும் மரியாதையும் கூடும். பயணத்தில் மகிழ்ச்சி நிலவும். நல்ல நண்பர்கள் மற்றும் உறவினர் அனுசரணை இருக்கும். அரசு வகை இலாபங்கள் ஏற்படும். விருந்து மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் ஏற்பட்டு வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். சிலருக்கு புத்திர பாக்கியம், புதிய தொழில் வாய்ப்புகள் ஏற்படும். குடும்பத்தில் மன அமைதி பெற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. நறுமணப் பொருட்கள் மற்றும் நவநாகரீக வீட்டு உபயோகப் பொருட்கள் வியாபாரம் சூடுபிடிக்கும். பரணி, இந்த வாரம் உங்களுக்கு கல்வியில் வெற்றி கிடைக்கும். உயர் அதிகாரிகளின் உதவி மற்றும் ஒத்துழைப்புக்கு கிடைக்கும். பயணங்களில் எச்சரிக்கை தேவை. சிலருக்கு தொழிலில் பண முடக்கம் ஏற்படலாம். பட்டம், பதவிகள் ஆகியவை கிடைக்கும். தாயின் மூலம் லாபம் ஏற்படலாம். கற்பனை வளம் பெருகும். போட்டி பந்தயங்கள், அரசு வகை லாபம், வீட்டில் சுபகாரியங்கள், வெளியிடங்களில் வெற்றிக்கான பாராட்டுக்கள் ஆகியவை ஏற்படும். தம்பதிகளுக்கு இடையே அன்பு மிகுந்து ஒருவருக்கொருவர் அனுசரித்து பேரின்பம் காண்பர். தீய குணமுடைய நண்பர்களை ஒதுக்குவது நல்லது. குழந்தைகளின் முன்னேற்றம் கண்டு மனம் மகிழ்ச்சியடையும். கார்த்திகை ஒன்றாம் பாதம். இந்த வாரம் தொலைதூர சுபச் செய்திகள் கேட்டு மனம் மகிழும். பலரும் வியக்கும் வண்ணம் பற்பல சாதனைகளை புரிந்து பாராட்டு பெறுவீர்கள். வியாபாரத்தில் புதிய தொடர்புகள் ஏற்பட்டு முன்னேற்றத்துக்கான வழிகள் பிறக்கும். அரசு வகையில் கட்ட வேண்டிய தீர்வைகள், வரிபாக்கிகள் ஆகியவற்றைச் செலுத்துவதற்கு தேவையான பணவரவுகள், பண உதவிகள் வந்து சேரும். தரும காரியங்கள் மற்றும் தெய்வ வழிபாடு ஆகியவற்றில் ஈடுபாடு அதிகரிக்கும். பணிபுரியும் இடத்தில் மேலதிகாரிகளுடன் வீண் விவாதங்களை தவிர்த்து முன்னேற்றம் அடைய முற்படுவது நல்லது. மனதுக்கு பிரியமான மனைவியிடம் அன்பு பாராட்டி அமைதியாக இருந்தால் ஆனந்தம் பெருகும்.